டே ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் போலீஸ் எக்ஸாமினேஷனில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய 100 மாதிரி தேர்வு பயிற்சி புத்தகம் பயிற்சி செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். புக் தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான யூனிட் டெஸ்ட்டுக்கான வினாக்களை பார்க்கலாம்.
இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், 19ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் தொடங்கிய சமய புத்தெழுச்சி இயக்கங்களில் பொருந்தாதது. 19ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் தொடங்கிய சமய புத்தெழுச்சி இயக்கங்களில் பொருந்தாதது ஆப்ஷன் சி அலிகார் இயக்கம். செகண்ட் கொஷின், உடன்கட்டை ஏறுதல், குழந்தை திருமணம், பலதார மணம் போன்றவற்றிற்கு எதிராக சட்டம் இயற்ற ஆங்கில அரசுக்கு வலியுறுத்தியவர். உடன்கட்டை ஏறுதல், குழந்தை திருமணம், பலதார மணம் போன்றவற்றிற்கு எதிராக சட்டம் இயற்ற ஆங்கில அரசுக்கு வலியுறுத்தியவர் ஆப்ஷன் ஏ ராஜாராம் மோகன் ராய். தேர்ட் கொஸ்டின், சதி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. சதி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 1829. ஃபோர்த் கொஸ்டின், உருவ வழிபாட்டை தவிர்த்ததோடு பொருளற்ற சமய சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் எதிர்த்த அமைப்பு. உருவ வழிபாட்டை தவிர்த்ததோடு பொருளற்ற சமய சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் எதிர்த்த அமைப்பு option D Brahmo Samajam. Fifth question, Rabindranath தாகூரின் தந்தை. ரவீந்திரநாத் தாகூரின் தந்தை option C Debendranath Tagore. Sixth question, Keshav Chandra Sen பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு. கேசவ் சந்திர சென் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு ஆப்ஷன் டி 1857. செவன்த் கொஸ்டின், பிரம்ம சமாஜத்தின் உறுப்பினர்களிடையே பிளவு ஏற்பட்ட ஆண்டு. பிரம்ம சமாஜத்தின் உறுப்பினர்களிடையே பிளவு ஏற்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 1886. எய்த் கொஸ்டின், ஆதி பிரம்ம சமாஜத்தை தொடங்கியவர். ஆதி பிரம்ம சமாஜத்தை தொடங்கியவர் option B Debendranath Tagore. Ninth question, சீர்திருத்தவாதியான ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் பிறந்த ஊர். சீர்திருத்தவாதியான ஈஸ்வர் சந்திர வித்யாசாகரார் பிறந்த ஊர் ஆப்ஷன் ஏ வங்காளம். 10th question, நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என அழைக்கப்பட்டவர். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என அழைக்கப்பட்டவர் option A Ishwar Chandra Vidyasagar. 11th question, விதவை மறுமணச் சட்டம் யாருடைய காலத்தில் இயற்றப்பட்டது? விதவை மறுமணச் சட்டம் யாருடைய காலத்தில் இயற்றப்பட்டது? Option D Ishwarchandra Vidyasagar. 12th question, Prarthana Samajam நிறுவப்பட்ட ஆண்டு. பிரார்த்தனை சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 1867. 13, பிரார்த்தனை சமாஜத்தின் மேன்மை மிக்க உறுப்பினர்கள். பிரார்த்தனை சமாஜத்தின் மேன்மை மிக்க உறுப்பினர்கள் 1 நீதிபதி மகாதேவ், 2 RC Bhandarkar, 3 Jyotiba Phule. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 சரி. 14, தக்கான கல்விக் கழகத்தை தொடங்கியவர். தக்கான கல்விக் கழகத்தை தொடங்கியவர் option C Mahadev Govind Ranade.
15 குலாம்கிரி அதாவது அடிமைத்தனம் என்ற நூலை இயற்றியவர். குலாம்கிரி என்ற நூலை இயற்றியவர் ஆப்ஷன் சி ஜோதிபா புலே. 16 ஆரிய சமாஜத்தை நிறுவியவர். ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் ஆப்ஷன் டி சுவாமி தயானந்த சரஸ்வதி. 17 சுவாமி தயானந்த சரஸ்வதியின் காலம். சுவாமி தயானந்த சரஸ்வதியின் காலம் ஆப்ஷன் ஏ 1824 to 1883. 18 வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது எந்த அமைப்பின் முழக்கமாகும்? வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது எந்த அமைப்பின் முழக்கமாகும்? Option A Arya Samajam. 19 இஸ்லாமுக்கும் கிறிஸ்தவ மதத்திற்கும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்ற சுத்தி எனும் சுத்திகரிப்பு சடங்கை ஏற்படுத்திய இயக்கம். இஸ்லாமுக்கும் கிறிஸ்தவ மதத்திற்கும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்ற சுத்தி எனும் சுத்திகரிப்பு சடங்கை ஏற்படுத்திய இயக்கம் ஆப்ஷன் ஏ ஆரிய சமாஜம். 20 தயானந்த சரஸ்வதிக்கு பின்னர் ஆரிய சமாஜத்திற்கு தலைமை ஏற்றவர். தயானந்த சரஸ்வதிக்கு பின்னர் ஆரிய சமாஜத்திற்கு தலைமை ஏற்றவர் ஆப்ஷன் ஏ சுவாமி ரத்னானந்தா. 21 ராமகிருஷ்ண பரமஹம்சர் எந்த தெய்வத்தின் தீவிர பக்தர்? ராமகிருஷ்ண பரமஹம்சர் எந்த தெய்வத்தின் தீவிர பக்தர்? Option B Kali. 22 Ramakrishna மிஷனை நிறுவியவர். ராமகிருஷ்ண மிஷனை நிறுவியவர் ஆப்ஷன் ஏ சுவாமி விவேகானந்தர். 23 1893ஆம் ஆண்டு உலக சமய மாநாடு நடைபெற்ற இடம். 1893ஆம் ஆண்டு உலக சமய மாநாடு நடைபெற்ற இடம் ஆப்ஷன் ஏ சிகாகோ. 24 பிரம்மஞான சபை நிறுவப்பட்ட ஆண்டு. பிரம்மஞான சபை நிறுவப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 17/11/1875. 25 கர்னல் ஆல்காட்டின் மறைவுக்கு பின்னர் பிரம்மஞான சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். கர்னல் ஆல்காட்டின் மறைவுக்கு பின்னர் பிரம்மஞான சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஆப்ஷன் டி அன்னி பெசன்ட். 26 அன்னிபெசன்ட் பிரம்மஞான சபையின் கருத்துக்களை எந்தெந்த செய்தித்தாள்கள் மூலம் பரப்பினார்? அன்னிபெசன்ட் பிரம்மஞான சபையின் கருத்துக்களை எந்தெந்த செய்தித்தாள்கள் மூலம் பரப்பினார்? Option A New India, Commonweal. 27 1852ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை தொடங்கியவர். 1852ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை தொடங்கியவர் ஆப்ஷன் டி ஜோதிபா புலே.
28. பிராமணர் அல்லாத மக்கள் சுயமரியாதையோடும் குறிக்கோளோடும் வாழ தூண்டுவதற்காக தொடங்கப்பட்ட அமைப்பு. பிராமணர் அல்லாத மக்கள் சுயமரியாதையோடும் குறிக்கோளோடும் வாழ தூண்டுவதற்காக தொடங்கப்பட்ட அமைப்பு ஆப்ஷன் ஏ சத்யஜோதக் சமாஜ். 29. தர்ம பரிபாலன யோக இயக்கத்தை முன்னெடுத்துச் சென்றவர்கள். தர்ம பரிபாலன யோக இயக்கத்தை முன்னெடுத்துச் சென்றவர்கள் 1 குமாரன் ஆசான், 2 டாக்டர் பால்பு, 3 ஜோதிபா பூலே. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 சரி. 30. ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர். ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் ஆப்ஷன் ஏ ஐயன்காளி. 31. கீழ்ஜாதியாக கருதி ஒடுக்கப்பட்ட புலைய சமூக மக்களின் கல்விக்காக நிதி திரட்டிய அமைப்பு. கீழ்ஜாதியாக கருதி ஒடுக்கப்பட்ட புலைய சமூக மக்களின் கல்விக்காக நிதி திரட்டிய அமைப்பு ஆப்ஷன் ஏ சாதுஜன பரிபாலன சங்கம். 32. அலிகார் முகமதிய ஆங்கிலேய ஓரியண்டல் கல்லூரியை நிறுவியவர். அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை நிறுவியவர் option B Sir Syed Ahmad Khan. 33. கீழ்கண்டவற்றுள் எது ஒரு மீட்பு இயக்கமாகும்? கீழ்கண்டவற்றுள் எது ஒரு மீட்பு இயக்கமாகும்? Option C Deoband. 34. ஈரானிலிருந்து 11ஆம் நூற்றாண்டில் குடிபெயர்ந்த ஜொராஸ்ட்ரியர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஈரானிலிருந்து 11ஆம் நூற்றாண்டில் குடிபெயர்ந்த ஜொராஸ்ட்ரியர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆப்ஷன் ஏ பார்சிகள். 35. சீக்கிய சீர்திருத்த இயக்கத்தில் சரியானது எது? சீக்கிய சீர்திருத்த இயக்கத்தில் சரியானது எது? ஆப்ஷன் டி நிரங்கரி இயக்கம். 36. சீக்கிய சீர்திருத்த இயக்கமான நிரங்கரி இயக்கத்தை நிறுவியவர். சீக்கிய சீர்திருத்த இயக்கமான நிரங்கரி இயக்கத்தை நிறுவியவர் option A Baba Dayaldas. 37. Namdhari இயக்கம் பற்றிய கருத்துக்களில் பொருந்தாதது. தாம்தாரி இயக்கம் பற்றிய கருத்துக்களில் பொருந்தாதது ஆப்ஷன் ஏ விதவை மறுமணத்தை எதிர்த்தது. 38. சிங் சபா எனும் அமைப்பு எங்கு நிறுவப்பட்டது? சிங் சபா எனும் அமைப்பு எங்கு நிறுவப்பட்டது? Option A Amritsar. 39. Vallalar பிறந்த ஊர். வள்ளலார் பிறந்த ஊர் ஆப்ஷன் டி மருதூர். 40. சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர். சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் ஆப்ஷன் பி ராமலிங்க அடிகள். 41. வைகுண்ட சுவாமிகள் கன்னியாகுமரிக்கு அருகில் இன்று சாமித்தோப்பு என்று அழைக்கப்படும் டேஸ் கிராமத்தில் பிறந்தார். வைகுண்ட சுவாமிகள் கன்னியாகுமரிக்கு அருகில் இன்று சாமித்தோப்பு என்று அழைக்கப்படும் டேஸ் கிராமத்தில் பிறந்தார். Option A சாஸ்தா கோவில் விலை. 42. ஆங்கில ஆட்சியை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்றும் திருவிதாங்கூர் அரசரின் ஆட்சியை கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்றும் விமர்சித்தவர். ஆங்கில ஆட்சியை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்றும் திருவிதாங்கூர் அரசரின் ஆட்சியை கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்றும் விமர்சித்தவர் ஆப்ஷன் டி வைகுண்ட சுவாமிகள். 43. பண்டிதர் அயோத்திதாசர் பிறந்த இடம். பண்டிதர் அயோத்திதாசர் பிறந்த இடம் ஆப்ஷன் ஏ சென்னை. 44. திராவிட பாண்டியன் இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு. திராவிட பாண்டியன் இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1885. 45. ஒரு பைசா தமிழன் என்ற வாராந்திர பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு. ஒரு பைசா தமிழன் என்ற வாராந்திர பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 1907. 46. பிராமணியத்தால் ஒடுக்கப்பட்டவர்களே உண்மையான பௌத்தர்கள் என வாதிட்டவர். பிராமணியத்தால் ஒடுக்கப்பட்டவர்களே உண்மையான பௌத்தர்கள் என வாதிட்டவர் ஆப்ஷன் ஏ அயோத்திதாசர். 47. விலங்குகளை பலியிடுவதற்கு எதிராக இயக்கத்தை நடத்தியவர். விலங்குகளை பலியிடுவதற்கு எதிராக இயக்கத்தை நடத்தியவர் ஆப்ஷன் ஏ வைகுண்ட சுவாமிகள். 48. ரக்னுமாய் மஸ்தியாஸ்தன சபா. 48. ரக்னுமாய் மஸ்தயாசன சபா, அதாவது பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் ஆப்ஷன் டி பர்துன்ஜி நவ்ரோஜி. 49. சத்யயோதக் சமாஜ், அதாவது உண்மையை நாடுவோர் சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர். சத்யசோதக் சமாஜ் எனும் அமைப்பை நிறுவியவர் ஆப்ஷன் டி ஜோதிபா பூலே. 50. பிரம்மஞான சபை எங்கு நிறுவப்பட்டது? பிரம்மஞான சபை எங்கு நிறுவப்பட்டது? Option C America.